ஹலோ ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். செங்கடல், red sea. ஸோ இந்த கடலில் ஏன் இந்த கிரைசிஸ் வந்தோடனே இவ்வளோ பிரச்சனை, எல்லா நாடுகளும் ஏன் பதட்டப்படுறாங்க, அமெரிக்காவிலேருந்து இந்தியா வரைக்குமே இதுக்கு பதட்டப்படுறாங்கன்னு தான் நம்ம சொன்னோம். ஸோ அப்படி ஏன் இந்த red sea இம்பார்ட்டண்ட், இப்போ என்ன நடக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம ஷார்ட்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த red sea வாணிபத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க ட்ரேட் அப்படின்னு தெரியும். ஸோ எந்த லெவலுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா வேர்ல்டில் 12% ட்ரேட் இந்த செங்கடல் வழியாக தான் நடக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ அந்த வால்யூம் வச்சு பார்க்கும்போது, அளவு வச்சு பார்க்கும்போது பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 30% இது வழியாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்தியாவை பொறுத்த அளவுக்கு ஏற்றுமதி ஐரோப்பாவுக்குலாம் இது வழியாக பண்ணுறாங்க எவ்வளோனா 40% அப்படின்ட்டு. ஸோ அப்போ முக்கியமானது தான், ஒரு 10% 12%னாலே முக்கியமான வழித்தடம் தான் பார்க்கப்படுது. ஸோ அப்போ இது எப்படி இருக்குது இந்த red sea அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஏன் இது இம்பார்ட்டன்ட் பார்த்தோம்னா, இந்த ரெட் சீயே பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவுக்கும் ஆசியாவுக்கும் நடுவில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது யாரை கனெக்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு பக்கம் சூயஸ் கால்வாய் வழியாக யூரோப்பையும், இன்னொரு சைடு பார்த்தோன்னா பாப் எல் மந்தீப் அந்த சின்ன கேனல் மாதிரி இருக்கும், அது வழியாக வந்து பார்த்தோன்னா இந்தியா ஆசிய நாடுகள் இங்கே கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் இது. ஸோ ஏன் இவ்வளோ பார்த்துட்டு நம்ம எந்த இடத்துல பிரச்சனை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, யார் யாரெல்லாம் இதுக்கு கண்ட்ரோல் பண்ணுறாங்க, பிளேயர்ஸ் யார், சூப்பர் பவர் சொல்கிற அமெரிக்கா, ரஷ்யா, சைனாலாம் கூட இந்த இடத்துல வராங்க இந்த ரெட் சீயை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இந்த பிரச்சனை வந்தால் ரெட் சீ பிரச்சனை ஸ்டாப் ஆகுது அப்படின்னா என்ன பண்ணலாம், வேறு எந்த ரூட்டெல்லாம் யோசிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சூயஸ் கேனல், சூயஸ் கால்வாய் இருக்கு இல்லையா, அது மத்திய தரைக்கடல், அந்த கடலை ரெட் சீயோட கனெக்ட் பண்ணுது. ஸோ இது வழியாக தான் முக்கியமான வாணிபம். ஸோ நம்ம ஒரு நியூஸ் ஒன்று கேள்விப்பட்டிருப்போம் லாஸ்ட்டு இதில், ஒரு பெரிய கப்பல் போயிட்டு அந்த சூயஸ் கேனலை அடைச்சிக்குது, த எவர் கிவன் அப்படின்னு சொல்லிட்டு. டைட்டானிக்கை விட 2 மடங்கு பெரிய கப்பல் போயிட்டு அந்த சூயஸ் கேனலில் அடைச்சிக்குது. ஸோ அப்போ ஒரு 6 நாள் மற்ற கப்பல்லாம் போக முடியாமல் நிற்கிது. அப்போ மட்டுமே 10 பில்லியன் US dollar அளவுக்கு அங்கே வந்து நஷ்டம் அடையுது வேர்ல்டு லெவலில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். 6 நாளில் எவ்வளோ இவ்வளோ இந்த அளவுக்கு சொல்கிறாங்க, 10 பில்லியன் US dollar அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ நம்ம இதை யோசிச்சு பார்க்கணும். 365 டேஸ், ஒரு இயர் ஃபுல்லாக இந்த மாதிரி ஆச்சுன்னா இதில் வந்து கிட்டத்தட்ட ட்ரில்லியன் கணக்கு, 1 ட்ரில்லியன் அளவுக்கு இங்கே வந்து இதனால் லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏன்னா இதில் வேறு வழி எப்படி போவாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா. ஸோ அப்போ வேறு வழி அப்படின்னா இப்போ எப்படின்னா, இப்போ அதாவது சவுத் ஆஃப்ரிக்கா இருக்குது, ஆஃப்ரிக்கா கண்டத்துக்கு அதை சுற்றிட்டு போகிறேன்னா கேப் ஆஃப் குட் ஹோப் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை சுற்றிட்டு தான் போவாங்க. அப்போ இந்த வழி ஏதோ புது வழியா அப்படின்னு கேட்டோன்னா, நம்ம எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம் சூயஸ் கெனால், அந்த சூயஸ் கால்வாயின்றது வந்து அது இயற்கையாக உருவானதெல்லாம் கிடையாது, மனிதர்களால் ஆர்டிஃபிஷியலாக உண்டாக்குனது தான். ஸோ 1800ஓட கடைசி அங்கே 1800களில் அங்கே உருவாக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஃப்ரெஞ்சு ஒட்டமான் எம்பையர் சேர்ந்து அதை உருவாக்குறாங்க. ஏன் உருவாக்குறாங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஆதி காலத்துலேருந்தே இந்த கேப் ஆஃப் குட் ஹோப் அப்படின்ற சீ ரூட்டை தான் எல்லோரும் யூஸ் பண்ணாங்க. ஆனால் ரொம்ப சுற்றிட்டு வரணும். ஸோ இதனால் பார்த்தோன்னா இதில் சூயஸ் கால்வாய் அதை வழியாக வந்தோன்னா ஒரு 26 நாள் ஆகுது அப்படின்னா அந்த கேப் ஆஃப் குட் ஹோப் இந்த சுற்றி வந்தாங்கன்னா ஒரு 36 நாள் ஆகும், ஒரு 10 டேஸ் எக்ஸ்ட்ரா ஆகும். ஸோ இப்போ இதுக்கு அவங்க எக்ஸ்ட்ரா ஒரு 4000 நாட்டிக்கல் மைல் எக்ஸ்ட்ரா வரணும் அப்படின்றது தான். ஸோ இப்போ இந்த நம்ம சொல்கிற செகண்ட் ரூட் என்னென்னா, அது முன்னாடி இருந்த ஒரு கேப் ஆஃப் குட் ஹோப் பண்ணுறது ஒரு சுத்து வழி அப்படின்றத பார்க்குறோம். ஸோ அதை தான் இந்த ரெட் சீல பிரச்சனை வரும்போது அதை தான் மற்ற கப்பல்கள்லாம் இப்போ வந்து ப்ரிஃபர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்கே சண்டை இல்லாமல் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அதுக்கு பயப்படுறாங்க அப்படின்னா, இவங்க நிறைய இதில் வாணிபம் எதில் போகுதுன்னா ஆயில் எடுத்துன்னு ஆயில் டேங்கர் இந்த மாதிரி பொருள் தான். ஸோ ஏதாவது ஒரு அட்டாக் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து தீப்பற்றி எரிஞ்சிடும், பெரிய சேதமாயிடும் அப்படின்ட்டு அந்த வழியை யாருமே ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ பண்ண மாட்றாங்க அப்படின்ட்டு. ஸோ இப்போ இதில் யார் பிளேயர் அந்த ரெட் சீயை பொறுத்தளவு பார்த்தோம்னா, இங்கே எகிப்து தான் வந்து ஒரு சைடு, எகிப்து இருப்பாங்க, சூடான், அதுக்கடுத்து ஜபோட்டின்னு சொல்லுவோம், எர்த்திரியா, எத்தோப்பியா, இந்த மாதிரி நாடுகள் தான் அந்த ஏரியாவை கண்ட்ரோல் பண்ணுவாங்க ஒரு சைடு. இன்னொரு சைடு பார்த்தோம்னா சவுதி அரேபியா, yemen அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இந்த இது இருக்கு இல்லையா, அந்த அந்த ரெட் சீக்கு மேலேயும் கீழே பார்க்கும்போது இந்த நாடுகள் தான் அதை கண்ட்ரோல் பண்ணுறாங்க மேஜராக அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த yemen சொல்கிறோம் இல்லையா, அவங்க தான் அந்த இடத்துல வந்து இப்போ அந்த பாப் எல் மந்தீப்ன்ற ஏரியா கிட்ட அட்டாக் பண்ணுறாங்க. அவங்க ஏன் அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் தெரியும், israel hamaz வரல. இஸ்ரேலுக்கு வந்து எப்படி சொன்னால் புரியும்னா ஃபோர்ஸ் மூலயமா சொன்னால் தான் புரியும். அதனால் இஸ்ரேல் சம்மந்தமான எந்த கப்பலாக இருந்தாலும் நாங்கள் அட்டாக் பண்ணுவோம், அதுக்கு என்ன காஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, எவ்வளோ இதாக இருந்தாலும் நாங்கள் அட்டாக் பண்ணுவோம், அப்படி தான் அவங்களுக்கு பதில் சொல்லுவோம் அப்படின்றது தான். ஸோ இங்கே பண்ணால் தான் அந்த போரை நிறுத்த முடியும் அப்படின்றது தான் ஏமன்லேருந்து செயல்பட houthis இருக்காங்களே, ஏமனில் இருக்கிறாங்க, அவங்க சொல்கிறது. ஸோ இப்போ இது மூலயமா வந்து பார்த்தோன்னா இந்தியாவுக்கு, அதாவது ரஷ்யாவோட ஆயில் எல்லாமே இந்தியாவுக்கு இது வழியாக தான் வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ இந்தியாவோட ஈரான் ரிலேஷன்ஷிப் வச்சதுனால ஓரளவுக்கு வந்து ரஷ்யாவும் ஈரானோட க்ளோஸ் அப்படின்றதால அவங்க இந்த இந்தியாவுக்கு வர்ற ரஷ்யன் ஆயில் இந்த கப்பல்களை வேணாம் அட்டாக் பண்ணாமல் இருக்கலாம். ஆனால் பெரிய அளவு மேஜர் பிரச்சனை வரும்போது இந்த ரூட்டை யாருமே ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ரஷ்யன் ஆயிலாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் எப்படி வரணும், அந்த நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி கேப் ஆஃப் குட் ஹோப் அப்படின்ற அந்த ஆஃப்ரிக்காவை சுற்றி தான் வரணும். ஸோ அப்படி வரும்போது காஸ்ட் எல்லா இடத்துலையும் இன்க்ரீஸ் ஆகும். அதை எல்லாருமே வந்து கன்சியூமர் எல்லாருமே அதை தான் உணர முடியுன்றது தான். ஸோ இப்போ இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் பிரச்சனையானா வேர்ல்டில் இன்னொரு இடமுமே பேரலாக ஒரு பிரச்சனை போகுது. ஏன்னா நம்ம இந்த பனாமா கால்வாய் அப்படின்றத கேள்விப்பட்டிருப்போம் அமெரிக்கா கிட்ட. ஸோ அது அமெரிக்காவில் அந்த கால்வாயில் என்ன பிரச்சனை, அங்கே ஏதாவது சண்டை நடக்காதுன்னா அங்கே சண்டைலாம் கிடையாது, வறட்சி. ஸோ வறட்சினால அங்கே பெரிய பெரிய கப்பல்லாம் போக முடியாமல் அவங்களுமே அந்த சுற்றி போகிற ரூட்டை ஒன்று ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ ஏற்கனவே அங்கே ஒரு எக்ஸ்போர்ட் ஆகிறதுல ஒரு பிரச்சனை இருக்குது. இன்னொரு இடம் இங்கே ஒரு பார்க்கும்போது இந்த red sea இருக்கு இல்லையா, ஸோ ரெட் சீலையும் பிரச்சனை இருக்குதுன்னு பார்க்குறோம். ஸோ அப்போ அந்த red sea ஒரு பக்கம் சூயஸ் கால்வாய், இன்னொரு பக்கம் பாப் எல் மந்தீப், இந்த கால்வாயிலோட மத்திய தரைக்கடலையும் இங்கே நம்ம சைடு பார்த்தோன்னா இந்திய பெருங்கடல், அரபிக்கடல் நியராக கூட சொல்லலாம். ஸோ இது இந்திய பெருங்கடல் இணைக்குது. இது வழியாக தான் இந்தியாவிலேருந்து சென்னையிலேருந்தோ இல்லை மும்பையிலேருந்தோ போகிறவங்க ஸோ இந்திய பெருங்கடல் அரபிக்கடல் வழியாக வந்து கிட்டத்தட்ட இந்திய பெருங்கடல் டச் பண்ணி அதுக்கப்புறம் பாப் எல் மந்தீப் அந்த அந்த கால்வாயில் என்ட்ராகி ரெட் சீக்குள்ளே போவாங்க. அதுக்கப்புறம் வந்து சூயஸ் கனால் வழியாக மத்திய தரைக்கடலுக்கு வெளியில் வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து எங்கே கனெக்ட் ஆகும் அப்படின்னா யூரோப் கூட கனெக்ட் ஆகும் அப்படின்றது தான். ஸோ இப்போ இந்த ரூட்டில் டிஸ்டர்ப் ஆகிறது எக்ஸ்போர்ட் இம்போர்ட் இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, சைனா நிறைய நாடுகளுக்கு போகணும். ஸோ நம்ம பிக் பிளேயர் சொன்னோம் இல்லையா, இப்போ பார்த்தோன்னா அமெரிக்காவோட போர்க்கப்பல் அங்கே இருக்குன்னு பார்க்குறோம். நம்ம ஏற்கனவே இன்னொரு விஷயம் பார்க்கணும். இதில் இந்த கால்வாயில் இந்த ரெட் சீ கிட்ட நம்ம ஒரு கண்ட்ரி சொன்னோம், ஜபோட்டி. அங்கே இது சைனாவுடைய அவங்களுடைய மிலிட்ரி பேஸும் அங்கே இது பண்ணுறாங்கன்ட்டு பார்க்குறோம். ஸோ இப்போ சைனா அங்கே ஏற்கனவே வராங்கன்னு சொல்லிட்டு. அடுத்தது ரஷ்யா பார்த்தோன்னா சூடானில் அவங்க ஒரு ஒப்பந்தம் போட்டு அவங்களுடைய பேஸ் கொண்டு வரதுக்கு பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்தியா நம்ம அங்கே கிட்டத்தட்ட பக்கத்தில் தான் இருக்கும். நம்மளுடைய போர்க்கப்பலையும் இப்போ கூட நம்ம இந்தியாவுடைய சேர்ந்தவங்கள ஹவுத்தி குரூப் பிடிச்சாங்கன்னொடனே இந்தியாவுடைய INS வந்து அங்கே போயிட்டு அவங்கெல்லாம் மீட்டாங்கன்ற செய்திகள்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்தியாவும் ஆக்டிவாக அங்கே வராங்கன்னு பார்க்குறோம். ஸோ இப்படி அமெரிக்காவுடைய பெரிய பெரிய போர்க்கப்பல்கள்லாம் ரெட் சீல என்ட்ராகுது, ஹவுதி ஏமனில் போய் அட்டாக்கும் பண்ணுறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ இங்கே இருந்து பார்க்கும்போது வேர்ல்டில் மிகப்பெரிய கண்ட்ரீஸ்லாம் இந்த ரெட் சீல இப்போ வந்து ஒரு பெரிய இதில் ஈடுபடுறாங்க அப்படின்றத பார்க்கணும். யார் இங்கே டாமினேட் பண்ணுறது ரெட் சீயை அப்படின்றதுல எல்லாமே ஈடுபடுறாங்கன்றதையும் நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியுது. ஸோ இப்போ இந்த ஹவுதியோட மெசேஜ் இஸ்ரேல் காசா வார் நிற்கணும் அப்படின்றதுக்காக அவங்க அட்டாக் பண்ணுறாங்க, ஹமாஸ்க்கு சப்போர்ட்டாக அப்படின்றதையும் நம்ம மென்ஷன் பண்ணோம். பட் இது வேர்ல்டு வைட் இந்த பிரச்சனை, அதாவது அந்த ப்ரெஷரை உண்டு பண்ணுது அப்படின்றது தான். சரிங்க, உங்களுக்கும் இந்த ரெட் சீ கிரைசிஸை பற்றி எக்ஸ்ட்ரா தகவல் இருந்துச்சா கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். வேறு ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.